சென்று சென்று செல்வம் செருக்குவார் வாயில் தோறும் நின்று நின்று தூங்கு மடநெஞ்சே இன் கவியை கூரைக்கும் சோற்றுக்கும் கூறாரே பேராகச் சேரைக்கு நாயகன் பேர் செப்பு. திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் நூற்றி எட்டு திவ்யதேச அந்தாதியில பாடினார். மனசை பார்த்து சொல்றார், ஏ மனசே, நல்ல ஞானம் இருக்கு உனக்கு, நல்ல வாக்கு இருக்கு, போயும் போயும் இந்த பணக்காரங்கிட்ட போய் அவன் வேஷ்டி கொடுப்பான், புடவை கொடுப்பான், சோறு போடுவான்னு அவனெல்லாம் போய் ஸ்தோத்திரம் பண்ணி வீணா கூடாது. இன் தமிழை கூரைக்கும் சோற்றுக்கும் கூறாது. அவன்கிட்ட போனா வேஷ்டி கொடுப்பான், அவன்கிட்ட போனா நல்ல வஸ்திரங்கள் கொடுப்பான் அப்படின்னு போய் வித்தையை வியாபாரம் பண்றான். பேராக சேரைக்கு நாயகன் பேர் செப்பு. யாரு? சாரநாதன் தன் சேரை எம்பெருமான். ரசோ வை சஹா ரசக்ஷே பாலப்வானந்தி பவதி வேதம். சர்வகந்தன் சர்வரசன் என்று எம்பெருமானுக்கு திருநாமம். அந்த திருச்சேறை சார புஷ்கரணி, சாரக்ஷேத்திரம், சார விமானம், சாரநாதன், சாரநாயகி, பஞ்ச சார கஷேத்திரம் பேரு. சாரம்னு அர்த்தம் ஜூஸ். பாஷ்யக்காரர் என்ன பண்ணாராம், அந்த ஊருக்கு வந்தாராம் பெருமாள் சேவிக்கிறதுக்கு. ஸ்ரீ பாஷ்யக்காரர் திருச்சேரிக்கு பெருமாள் சேவிக்க வந்தாராம். வந்து அப்படி வரச்சே கூட ஒரு சிஷ்யர் சொன்னார், இந்த பெருமாளை திருமங்கையாழ்வார் எப்படி தெரியுமா மங்களாசாசனம் பண்ணிருக்கார் அப்படின்னு மங்களாசாசன பாசுரத்தை பாடினார். ஐயோ நான் இந்த ஊருக்கு வரமாட்டேன்னு பாஷ்யக்காரர் திரும்பி வந்துட்டேன், பெருமாளை சேவிக்க மாட்டேன்ட்டார், நான் அந்த ஊர் எல்லையில காலை வைக்க மாட்டேன்ட்டார் பாஷ்யக்காரர், வரமாட்டேன்ட்டார். ஏன் பாசுரம் தானே பாடினா, ஒன்றும் தப்பா சொல்லலையே. பாஷ்யக்காரர் அந்த பாசுரத்தை அனுசந்திக்கும் பொழுது திருமங்கையாழ்வார் என்ன தெரியுமா சொல்ற, இந்த திருச்சேறை திவ்யதேசத்து எம்பெருமானை சேவிக்க வரக்கூடிய பாகவதர்களுடைய திருவடிகளை நான் இங்க பூமியில இருந்து தலையால தாங்குகிறேன். திருச்சேறை எம்பெருமானுடைய சேவைக்காக வரக்கூடிய பாகவதால் இருக்காளே, அவ திருவடிய என் தலையில நான் தாங்குறேன் திருமங்கையாழ்வார். பாஷ்யக்காரர், ஐயோ நான் இந்த க்ஷேத்திரத்துக்குள்ள வந்தேன்னா திருமங்கையாழ்வார் தலையில தானே காலை வச்சதாகும், எனக்கு வாண்டான். அப்படி ஒரு அனுபவம், அப்படி ஒரு அனுபவம். அவ்வளோ அப்பேற்பட்ட பெருமான், அந்த பெருமானுடைய வைபவத்திற்காக சொல்ற விஷயம். பரபாஷிகார் சேவிச்சார் சேவிக்கல சேவிச்சாருன்னு தான் விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா, அந்த அளவுக்கு ரசிச்சிருக்கா, அவனை ஸ்தோத்திரம் பண்றதுக்காக இந்த வாய் கொடுத்துருந்தது. ஸ்துதி அப்படின்னா யார ஸ்தோத்திரம் பண்ணணும்? பெருமான ஸ்தோத்திரம் பண்ணணும். இப்படி எப்படி எம்பெருமான ஸ்தோத்திரம் பண்ண வந்தது வேதம். உலகத்திலேயே உயர்ந்த பொருள் அந்த பரமாத்மா. அப்பேற்பட்டதான் அந்த பரமாத்மாவை ஸ்தோத்திரம் பண்ண வந்த வேதம் அவனை ஸ்தோத்திரம் பண்ண முடியாமல் தவித்தது. யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சக. வாக்குக்கும் எட்டல வைபவம், மனசுக்கும் எட்டல.